நான் உள்ளே இருக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியெல்லாம் சுத்தமாக கிடையாது அது.
ஒன்று சொல்லவா, நம்ம எப்படி நம்மளுக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சுக்கிட்டவங்களும் இருப்பாங்கடி வெளில. இவங்க சொல்ற
நேத்து வரைக்கும் நான் என்ன சொன்னேன், கஷ்டமா தான் இருந்ததுன்னு சொன்னேன்ல.
ஆமா.
Bigg Boss வீட்டுக்கு வந்த எட்டு பேரும் நேற்று நைட் ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கேமை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், அப்படி ஸ்டார்ட் பண்ணாதான் டாப் எட்டுல இருக்கிற ரெண்டு பேரை வெளியே அனுப்பிட்டு நம்மள இருக்கிற ரெண்டு பேரை அதுல ரீப்ளேஸ் பண்ண முடியும்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஏற்கனவே இந்த எட்டு பேர் வந்த முதல் நாளே தீபக் Jacqueline கிட்டையும் muthukumaran கிட்டையும் நம்ம எட்டு பேர் சேர்ந்து அவங்கள டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பலாம்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்தாரு. ஆனா அவங்க ரெண்டு பேருமே அதுக்கு ஒத்துக்கல. இன்னைக்கு காலையிலேயே soundarya வை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுனிதா, வர்ஷினி, சாச்சனா soundarya கிட்ட நீ ஆரம்பத்துல அந்த வீட்டுல இருக்கும்போது சொன்னப்போ நீ கஷ்டப்பட்ட பொண்ணு தான் நினைச்சேன், ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது கிடையாதுன்னு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுல நீ கியூட்டா தான் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்க, அதை தவிர்த்து வேற எதுவுமே உங்ககிட்ட இல்ல அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு பிஆர் டீம் வேலை பார்க்கறதுனாலதான் உனக்கு ஓட்ஸே விழுது, அது ஆர்கானிக் ஓட்ஸே கிடையாது, அது இன்ஆர்கானிக் ஓட்ஸ் தான் சொன்னாங்க. இதனால soundarya தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. Jacqueline, பவித்ரா soundarya வை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. இருந்தாலும் soundarya அழுதுகிட்டே இருந்தாங்க. அதனால bigg Boss soundarya வை கன்ஃபெஷன் ரூமுக்கு அழைச்சு பேசினார். அப்ப soundarya, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு, என்னோட அப்பா கிட்ட பேசணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியுமான்னு சொல்லிட்டு bigg Boss கேட்டாங்க. ஏன் என்னாச்சுன்னு சொல்லிட்டு bigg Boss soundarya கிட்ட கேட்கும்போது, நான் இவ்வளவு நாள் இங்க இருந்திருக்கிறேன், ஆனா இவங்க எல்லாருமே ஒண்ணுமே இல்லாத மாதிரி நினைக்கிறாங்க, வெளியில உள்ள மக்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க, அதை தவிர எனக்கு ஆர்டிபிஷியல் கியூட்னஸ் மட்டும் தான் இருக்குதுன்னு இவங்க சொல்றாங்க, அதனால எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்குன்னு soundarya சொன்னாங்க. Bigg Boss உங்களுக்கு பிடிச்சவங்க அது கியூட்னஸ்னு பார்ப்பாங்க, பிடிக்காதவங்க அதை சேட்டுன்னு நினைப்பாங்க, அதனால பிடிச்சவங்களை மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாரு. Bigg Boss soundarya வை சமாதானப்படுத்தி I love யூன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் soundarya கிட்ட சிரிப்பே வந்துச்சு.